சேவல் கலையில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேவலுக்கு வந்து கால் வலுப்படுறதுக்கு என்ன உணவு கொடுக்குறது, கால் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு என்ன உணவு முறை கொடுக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து சண்டை வைப்பாங்க, நான் சேவல் நல்லா பறக்குது, ஆனால் கால் அடிக்கும், ஃபவுண்டேஷன் இல்லை, அடிக்கிறது வந்து ஃபவுண்டேஷன் இல்லை, ஆப்போசிட் வந்து சோதிக்கவே மாட்டேது அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, அதுக்கு உண்டான கரெக்டான உணவு முறை கொடுக்காத ஒரு அந்த இதனால தான் அவங்களுக்கு வந்து சேவை வந்து அந்த அளவுக்கு இது இல்லாமல் இருக்கிறது, எஃபெக்ட் இல்லாமல் இருக்கிறது. சேவலுக்கு வந்து நார்மலாகவே ஒரு கொஞ்சம் டெம்பர் தான் இருக்கும் கால்லேயே. நம்ம நீச்சல் போட உணவு முறை இதில் தான் வந்து அதுக்கு வரப்பேறி கால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வலுப்பெறும். அதுக்கு வந்து ஒரு உணவு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மாவு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம். இதில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னா, நம்ம டெய்லி நைட்டு வந்து இந்த மாவு தான் கொடுப்போம். கருப்பு உளுந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க, எள்ளு கருப்பு எள்ளு ஒரு 1/4 கிலோ, பொட்டுக்கடலை ஒரு 1/4 கிலோ, வேர்க்கடலை ஒரு 1/4 கிலோ. இது நாளையுமே ஈக்குவலான அளவில் 1/4 கிலோ 1/4 கிலோ எடுத்து நல்லா வந்து கலக்கிட்டு நம்ம வீட்டு மிக்சிலே போட்டு நீங்கள் அரைக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி ஒரு மாவு மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு ஒரு உருண்டை டெய்லி நைட்டு நைட்டு நீங்கள் போட்டு விட்டு வந்தீங்க அப்படின்னா சேவலோட ரிசல்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஒரு சேவல் மாவு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இதில் வந்துடும் உங்களுக்கு மாவு. கரெக்டாக காக்கில் காக்கில் போட்டிங்கனாலே போதும். கருப்பு உளுந்து 1/4 கிலோ, கருப்பு எள்ளு 1/4 கிலோ, பொட்டுக்கடலை 1/4 கிலோ, வேர்க்கடலை 1/4 கிலோ, இந்த நாளையும் போட்டு அரைச்சி இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சேவலுக்கு டெய்லி நைட்டு சண்டை போகிற சேவலுக்கு ஒரு 10 நாளைக்கு இதில் கொடுத்துட்டு நீங்கள் நீச்சல் போட்டதுக்கப்புறம் இதில் சண்டை பாருங்க. சண்டை வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். கால் நல்லா டெம்பர் ஆகிடும் உங்களுக்கு. கால் வரப்பு வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சேவல் கலை வளரட்டும். அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.